15வது வருடாந்திர மாநாட்டில் பங்கேற்க ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் மோடி ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா முன்னிலையில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், முழு விவரம்.
வணக்கம் அபிராமி. 2 நாட்கள் அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi அவர்கள் நேற்றைக்கு ஜப்பான் புறப்பட்டு சென்றாங்க. தனி விமானம் மூலம் ஜப்பானை சென்றடைந்த பிரதமருக்கு மிகவும் உற்சாகமான ஒரு வரவேற்பு வழங்கப்பட்டது. இந்தியாவினுடைய பாரம்பரிய முறைப்படி மிகச்சிறப்பான வரவேற்பு அவருக்கு அளிக்கப்பட்டது. தற்போதைக்கு டோக்கியோவில் நடந்து வரக்கூடிய இரு நாடுகள் இடையிலான உயர்மட்ட பேச்சுவார்த்தையில இந்திய பிரதமர் மோடி அவர்களும் ஜப்பான் பிரதமர் இஷிபாவும் கலந்துட்டு இருக்காங்க. கூடவே நிறைய அதிகாரிகளும் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அமெரிக்காவோட டாரிஃப் விஷயமாக நமக்கு சில சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலைமையில இந்த பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஜப்பானோடு மட்டுமில்ல, ஏற்கனவே சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளோடையும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல வர்த்தகத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் நடந்துட்டு வருது. அதன் ஒரு பகுதியாகத்தான் நம்ம இப்ப நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இரு நாடுகளிடையே வர்த்தகத்தை மேம்படுத்துவது இந்த பேச்சுவார்த்தையின் முக்கியமான நோக்கம் அப்படின்னு வெளியுறவுத்துறையிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. வர்த்தக ரீதியாக இரு நாடுகளிடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் இந்த பேச்சுவார்த்தை மூலமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக அமெரிக்காவுக்கு இந்தியா சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, உங்களோட மட்டும் நாங்க வர்த்தகம் பண்ணல, உங்களுடைய நாடு இல்லைன்னா கூட எங்களால நல்ல அடிப்படையில வர்த்தகம் செய்ய முடியும் அப்படின்னு உணர்த்துறதுக்கான வேலையாத்தான் இதை பார்க்கிறாங்க. இதற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சியில பேசும்போது பல்வேறு முக்கிய விஷயங்களை பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டு பேசினாங்க. செமி கண்டக்டர்ல ஆரம்பிச்சு பல்வேறு விஷயங்கள்ல இந்தியா முன்னணியில் இருக்கிறது. அதனால உலக நாடுகள் எங்க நாட்டோட வர்த்தகம் செய்ய வரும்போது நிச்சயமாக அவர்களும் பலன் தருவாங்க அப்படிங்கிறதையும் மோடி அவர்கள் குறிப்பிட்டு பேசினார். இப்படி எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும்போது இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே பல்வேறு வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக்கி அது பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.